Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இந்த ஆன்மீக பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் சாதாரணமான நாள் கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். நாளை நாள் முதல்ல தேதி என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பிப்ரவரி மாதத்துடைய பதினாலாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசியுடைய ரெண்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தாங்க சிறப்பு. ஒவ்வொரு மாதத்துக்கும் வெள்ளிக்கிழமை வரும்போது ஒவ்வொரு சிறப்பு கொண்டு இருக்கும். அதன்படி மாசியில் வரக்கூடிய ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நாளை நாள். ஸோ நாளைய இந்த வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக வந்து சக்தியானது அதிகமாக நிறைஞ்சு இருக்கும். அதாவது சுக்கிரனுடைய சக்தியானது அதிகமாக நிறைஞ்சிருக்கும். இப்பேற்பட்ட நாளை நாள் நாம் பண்ண வேண்டிய ஒரு சில பரிகாரமானது இருக்குது. இதை செய்யறதுனால நம்ம வாழ்க்கை முற்றிலும் மாறும். எதை செய்தால் நம்ம வாழ்க்கை முற்றிலும் மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிறது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்களோட லைஃப்பில் ரொம்பவே வந்து வாழ்க்கையை மாற்றுற மாதிரி அமையும். அதனால் வீடியோவை பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் மாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, அதுவும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. நாளைய இந்த ஒரு வெள்ளிக்கிழமையில் இதை மட்டும் நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து தவிடுபொடியாகும். குறிப்பாக இந்த ஒரு நட்சத்திரக்காரங்க மாசியில் நாளை நாள் வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தால் சகலமும் உங்களுக்கு வசமாகும். அது என்ன நட்சத்திரம், அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது தமிழ் மாதங்களில் சில மாதங்கள் மிகவும் விசேஷமானதாக கருதப்பட்டு வருது. அந்த வகையில் மாசி மாதமும் ரொம்ப சிறப்பான எண்ணற்ற பலன்களை பக்தர்களுக்கு தந்தருளக்கூடிய மிக சிறந்த மாதமாக சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுது. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு விசேஷமானதோ அதே போல தான் மாசி மாதமும் அம்மன் இறை வழிபாடுகள் செய்வதற்கு உகந்ததாக அமைந்திருக்கு. குறிப்பாக இம்மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையானது மிகவும் மங்களகரமான விசேஷமான நாளாக கருதப்படுது. ஆக்சுவலி நாளைய வெள்ளிக்கிழமையில என்ன செய்யலாம், என்ன செய்தால் சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதோ செய்த பாவங்களுக்கு பரிகாரம் தேட நினைக்கிறவங்க நாளைய இந்த மாசியில் நீங்கள் முதல் வெள்ளியில் புனித நீர்நிலைகளில் நீராடினால் பெரும் புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம். அதனால் ஃபஸ்ட்டு நாளை நாள் மாசி வெள்ளிக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய நதிகள், ஆறுகள், குளங்கள், கடல் போன்ற நீர்நிலைகளில் நீராடுங்க. நீராடி விட்டு குலதெய்வ அல்லது இஷ்டதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. அதை நீங்கள் பண்ணிங்கனாவே கேட்ட வரமெல்லாம் கிடைக்கும். இதுவரை உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். அதனால் நாளை நாள் நான் சொன்ன மாதிரி வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் சென்று நீராடி உங்களோட இஷ்டதெய்வம் இல்லைனா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஆக்சுவலி மாசி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி இது ரெண்டிலுமே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது குலதெய்வ அருளை உங்களுக்கு கிடைக்க செய்யும் என்று சொல்லப்படுது. நீர்நிலைகளில் நீராடி விட்டு வந்து வீட்டில் விளக்கேற்றி குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். குலதெய்வத்துடைய மந்திரங்கள்லாம் உச்சரித்து குலதெய்வத்திற்கு உகந்த சக்கரை பொங்கலை நெய்வேத்தியப்படுத்தி தீபாராதனை காண்பித்து வழிபாடு செய்யணும். குலதெய்வ அருள் பெற மண்பானையில் பச்சரிசியை நிரப்பி அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து மலர்களால் அலங்காரம் செய்து அதில் குலதெய்வத்தை வீட்டில் அவகானம் செய்யணும். இப்படி செய்தால் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க குலதெய்வம். மாசியில் மகம்தான் ரொம்ப விசேஷம். மகத்தன்னைக்கு புனித நதியில் நீராடுது புண்ணிய பலன்களை கொடுக்கும். ஸோ மாசி மகத்துக்கு இணையாக மாசி வெள்ளி செவ்வாய் சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் தவற விடாமல் புனித நீராடி அதிக புண்ணிய பலன்களை பெற்றுக்குங்க. அதே போல் மாசியில் வரக்கூடிய நாளைய வெள்ளிக்கிழமை முன்னோர் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்கள் செய்கிறதுனால தொழிலில் இருக்கக்கூடிய தடை, வருமான தடை, வியாபார தடை, குல விருத்தியில் இருக்கக்கூடிய தடை, சுபகாரிய தடை, இந்த மாதிரி தடைகள்லாம் வந்து நீங்கும். எந்த வகையான தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய வல்லமை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற்றிருக்கு. மாசி மாத வெள்ளிக்கிழமையில் முன்னோர்கள் படத்திற்கு மாலையை சாத்தி அவர்களுக்கு உரிய பிடித்த நெய்வேத்தியத்தை செய்து படுத்து வழிபாடு செய்திங்கன்னா வாழ்வில் சகல யோகங்களையுமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெற்றுத்தரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் இன்னும் கூடுதல் பலன்களை கொடுக்கக்கூடியது. மாசி மகம் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள். மாசி மகம் அன்று செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு பதினாறு செல்வங்களையும் அழியா புகழையும் கொடுக்கக்கூடியது. குறிப்பாக மக நட்சத்திரம் மாசி மக வழிபாட்டை மேற்கொள்வது சகல சௌபாக்கியங்களையும் கெட்ட செய்யும்.
இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசி மகம் வந்து வரப்போ நான் உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லிடுறேன். ஸோ அதை நீங்கள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் அந்த நாளில் வழிபாடு வந்து செய்யுங்க. இப்போ நாளைய வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக ஒரு நட்சத்திரக்காரங்க முன்னோர் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அது யாருன்னா மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்க. ஆக்சுவலி மகம்ல பிறந்த நட்சத்திரக்காரங்க நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் உங்கள் நட்சத்திரம் மகமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நாளை நாள் நீங்கள் நீர்நிலைகளில் நீராடி விட்டு ஆலயங்களுக்கு சென்று இறை தரிசனம் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டிங்கன்னா சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆக்சுவலி மக நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு முக்கியமான மாதமாக சொல்லப்படுது. மகம்ல பிறந்தவங்களுக்கு தான் இந்த மாசியில் வரக்கூடிய வெள்ளி செவ்வாய் ரொம்ப முக்கியம். மக நட்சத்திரக்காரங்களை மட்டும்தான் சொல்கிறேன், மற்றவங்களாம் நாங்கள் பண்ண தேவையில்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. மற்றவங்களும் பண்ணணும். மற்றவங்கள பண்ணுவதை காட்டிலும் மகம்ல பிறந்தவங்க கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா மகம்ல பிறந்தவங்களுக்கு உகந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதனால் மகம்ல பிறந்தவங்க கண்டிப்பாக வந்து பண்ணியே ஆகணும். ஸோ நாளை நாள் நாங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் நீர்நிலைகள்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க நீர்நிலைகளில் நீராடிய புண்ணிய பலனை பெறுவதற்கு வீட்டில் இருந்தபடியே ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. என்னென்னா, நாளை நாள் நீங்கள் காலையில் எந்திரிச்சு குளிப்பீங்கள்ல, அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு நான் சொல்லக்கூடிய பொருளை வந்து சேருங்க. என்னென்ன பொருள் சேர்க்கணுன்னா கல்லுப்பு, மஞ்சள், துளசி, வேப்பிலை, இது நாலும் வந்து சேர்க்கணும். கல்லுப்பு ஒரு கொஞ்சம் கையளவு எடுத்துக்கோங்க. அப்புறம் அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் போடுங்க. அப்புறம் வேப்பிலை வந்து ஒரு நாலஞ்சு போடுங்க. துளசி ஒரு நாலஞ்சு போடுங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் இது நாலும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி உப்பெல்லாம் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு பின்னாடி இந்த தண்ணீரை வந்து கையில் எடுத்து கங்கை நீராக பாவிச்சு ஃபஸ்ட்டு உங்கள் தலையில் மூணு முறை சொட்டு சொட்டாக தெளிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணீரை வந்து ஊற்றிக்குங்க. இப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நீர்நிலைகளில் நீராடிய அதே புண்ணியத்தை பெற முடியும். அதனால் இந்த மாதிரி வந்து நாளை நாள் நீர்நிலைகளுக்கு போக முடியாமல் இருக்கிறவங்க இப்படி வந்து ட்ரை பண்ணி போன புண்ணியத்தை பெற்றுக்குங்க. அதே போல் குலதெய்வ கோயில் எங்களது பக்கமாக தான் இருக்குது அப்படின்றவங்க கண்டிப்பாக குளித்து முடிச்சுட்டு குலதெய்வ கோவிலுக்கு ஒரு விசிட் போட்டுருங்க. குலதெய்வ கோவிலுக்கு வெறும் கையோடு போகக்கூடாது. சக்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு போய் கோவிலுடைய வாசலில் பொங்கல் வைத்து வழிபாடு செய்துட்டு வரணும். பொங்கல் வைக்கிறதுங்கிறது உங்களோட மன திருப்திக்காக வந்து சொல்கிறேன். உங்கள் மன திருப்திக்காக மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் நான் சொல்கிறேன். அதனால் நாளை நாள் பொங்கல் வைக்க மறக்காதீங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக எளிமையாக இந்த வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக தலையெழுத்து மாறும். ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பலன் பெறுங்க.
நீங்கள் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடைவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மாசியுடைய முதல் வெள்ளிக்கிழமை இந்த விஷயத்தை செய்து பயன்பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.